ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த ஒரு அழகான காட்டில் எல்லா உயிர்களுக்கும் உயிர் கொடுத்த ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நீர்வீழ்ச்சி அருகே கரடி தண்ணீர் குடிக்கும், மான் தன் குட்டிகளை அழைத்து வரும், முயல் விளையாடும், நரி சுற்றித் திரியும், பறவைகள் வானத்தில் பறந்து மகிழ்ச்சியாக பாடும். எல்லா உயிர்களும் ஒன்றாக அமைதியாக வாழ்ந்த அந்த காடு சந்தோஷத்தில் நிறைந்திருந்தது. ஆனால் ஒரு நாள் மழை பெய்யாமல் போனது. வெயில் அதிகரித்தது. நீர்வீழ்ச்சி மெதுவாக மெதுவாக சுருங்கத் தொடங்கியது. தாகத்தில் பறவைகள் சோர்ந்தன. மான்குட்டி தண்ணீருக்காக அழுதது. முயல் பலவீனமாக உட்கார்ந்தது. கரடிக்கும் நரிக்கும் உள்ளத்தில் பயம் நுழைந்தது. அந்த நேரத்தில் திடீரென்று ஒரு பெரிய புயல் வந்தது. பல மரங்கள் விழுந்தன. பெரிய கற்கள் உருண்டு வந்து நீரோடையை அடைத்தன. நீர்வீழ்ச்சி முழுவதுமாக நின்றது. காடு முழுக்க அமைதி. அந்த அமைதிக்குள் பயமும் வேதனையும் கலந்திருந்தது. சில விலங்குகள் ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லத் தொடங்கின. இது உன் தவறு, நீதான் காரணம் என்று சண்டை வளர்ந்தது. நம்பிக்கை மெதுவாக மங்கியது. இனி நாம் வாழ முடியுமா என்ற கேள்வி எல்லாரின் மனதிலும் எழுந்தது. அப்போது ஒரு சின்ன முயல் தைரியமாக முன்னே வந்தது. சண்டையால எதுவும் மாறாது. நாமெல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணினாதான் இந்த காடு மீண்டும் உயிர் பெறும் என்று நம்பிக்கையுடன் சொன்னது. அந்த வார்த்தைகள் எல்லாரின் மனதிலும் தீப்பொறி போல விழுந்தது. கரடி தன் பலத்தால் பெரிய கற்களை நகர்த்தியது. மான் கொடிகளையும் கிளைகளையும் அகற்றியது. நரி தன் புத்திசாலித்தனத்தால் நீர் செல்லும் வழியை கண்டுபிடித்தது. பறவைகள் மேலிருந்து வழிகாட்டின. உடல் வலித்தது, சோர்வு வந்தது. ஆனால் யாரும் கைவிடவில்லை. அப்பொழுது மெதுவாக ஒரு சொட்டு தண்ணீர் வெளியே வந்தது. இன்னொரு சொட்டு. பின்னர் ஓசையுடன் நீர் ஓட ஆரம்பித்தது. நீர்வீழ்ச்சி மீண்டும் உயிர் பெற்றது. காடு முழுவதும் மகிழ்ச்சி பரவியது. விலங்குகளின் கண்களில் சந்தோஷக் கண்ணீர் பொங்கியது. அந்த நாள் அந்த காடு ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டது. சோதனையும் வேதனையும் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் ஒற்றுமையும் முயற்சியும் இருந்தால் வாழ்க்கை மீண்டும் ஓடும்.